நேத்து யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ் கவர்னரான ஜெரோம் போல் வந்து யூஎஸோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து 0.25% வந்து கட் பண்ணியிருந்தாரு. அந்த மீட்டிங்ல அவர் சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்க பொருளாதாரம் ஒரு சிக்கலான பாதையில இருக்கு அப்படிங்கிறத அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, ஒரு கண்ட்ரியில ஜென்ரலா இன்ஃபிளேஷன்ங்கிறது எப்ப நடக்கும் அப்படின்னா, அந்த கண்ட்ரியில எக்கானமிக் க்ரோத் நடந்து நிறைய பேத்துக்கு எம்ப்ளாய்மெண்ட் கிடைச்சு அவங்க கிட்ட சேலரி அமௌண்ட் போகும்போது அவங்க மார்க்கெட்ல அதை செலவு பண்ண பார்ப்பாங்க. ஸோ அப்பதான் அந்த பொருட்களோட விலை ஏறி இன்ஃபிளேஷன் அப்படிங்கிறது வரும். ஆனா அமெரிக்கால இப்ப ரீசெண்டா நடந்த ரெண்டு டெவலப்மெண்ட்னால இந்த சினாரியோ வந்து டோட்டலா சேஞ்ச் ஆயிருக்கு. ஒன்னு என்ன அப்படின்னா, ட்ரம்ப் போட்ட டேரிஃப். இந்த டேரிஃப்னால அந்த பொருட்களோட விலை அப்படிங்கிறது டிமாண்ட் அப்படியே இருந்தாலும் ஏறி இருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்கால இருக்கிற பெரிய நிறுவனங்கள் வந்து ஏஐ மூலமா வந்து டெவலப்மெண்ட்ஸ் பண்ணதுனால எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறதும் குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ அமெரிக்க பொருளாதாரத்துல இன்ஃபிளேஷன் ஏறிட்டே இருக்கு, இன்னொரு சைடு அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் ஏறிட்டே இருக்கு. ரீசெண்டா வந்த ஜாப் ரிப்போர்ட்ஸ் ரொம்ப மோசமா வந்ததுதான் இந்த டைம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஃபெட் கட் பண்ணதுக்கான முக்கிய காரணமா வந்து ஜெரோம் போல் சொல்லியிருந்தாரு. ஒரு மத்திய வங்கியா யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வோட வேலை என்ன அப்படின்னா, ஒன்னு இன்ஃபிளேஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், இன்னொரு சைடு எக்கானமியை வந்து க்ரோ பண்ணி எம்ப்ளாய்மெண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்றாங்க அப்படின்னா எக்கானமி க்ரோ ஆகும், அந்த சைடு வந்து எம்ப்ளாய்மெண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்றாங்க அப்படின்னா இன்ஃபிளேஷன் வந்து கம்மியாகும். ஆனா STAGFLATION சுச்சுவேஷன்ல இப்போ சென்ட்ரல் ரிசர்வோட அந்த முக்கியத்துவம் அப்படிங்கிறது ஒண்ணு இன்ஃபிளேஷனை குறைக்கிறதா, இல்ல எம்ப்ளாய்மெண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்காக இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இன்க்ரீஸ் கட் பண்றதா அப்படிங்கறத நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கறத அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த சுச்சுவேஷனை நாம பொறுமையா தான் ஹேண்டில் பண்ணணும். டேரிஃப்னால விலையேற்றம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்தடுத்த ரேட் கட்ஸ் அப்படிங்கிறது நினைக்கிற மாதிரி ரொம்ப ஸ்பீடா நடக்காது. ரேட்டை வந்து நாங்க பாஸ் பண்ணவும் செய்வோம், இல்ல இன்ஃபிளேஷன் ரொம்ப கண்ட்ரோல் மீறி போயிடுச்சு அப்படின்னா நாங்க ரேட்டை வந்து திரும்ப ஏத்தவும் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி ஃபெடரல் ரிசர்வோட கவர்னர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அமெரிக்க பொருளாதாரம் அந்த STAGFLATION அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷனை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. அதாவது இன்ஃபிளேஷன் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு, அன்எம்ப்ளாய்மெண்ட் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு, க்ரோத் வந்து கான்ட்ராக்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷன் எப்படி பேன் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் ஃபெட் ரிசர்வோட முடிவு இருக்கும். அதை பொறுத்து தான் வேர்ல்டோட ஸ்டாக் மார்க்கெட்ஸ், கோல்டு இதோட பர்ஃபார்மன்ஸும் அடுத்தடுத்த நாட்கள்ல நமக்கு தெரியும்.